உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி நடக்கப் போகிறது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஒரு மாத காலம் சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். என்னைக்குமே இந்த சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறத வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா எடுத்துக்கணும். இன்னொரு ஏழு நாள் தான் சார் வரப்போகுது, இன்னொரு அஞ்சாறு நாள் இந்த சுக்கிர பெயர்ச்சி. ஃபார் எக்ஸாம்பிள், நான்கு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்க போகுது. இப்ப சுக்கிரன் மீனத்துல இருக்கார். திரும்ப பிப்ரவரி மார்ச் போல ஐந்து கிரகங்கள் வரும். மிகப்பெரிய மாற்றம்லாம் சந்திக்க போது. அதை நம்ம தொடர்ந்து Play Tamil பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க, நம்ம பார்க்க தான் போறோம். இப்ப சுக்கிர பகவானுடைய உச்சம் என்ன தரும் சார்? உச்சத்துக்கும் ஆட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது என் வீடு, இந்த வீட்டுல நான் ஆட்சி, இந்த வீட்டுல என்னை யாரும் அசைச்சுக்க முடியாது, ஏன் என்னுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி, ஆஹ் முத்துப்பாண்டி கோட்டலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து நான் தம்பி சதீஷ் வீட்டுக்கு போறேன். அப்போ அவர் வீட்டுல உச்சம் பெறுகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இங்க நான் சந்தோஷமா இல்ல, ஆட்சி புரியுறேன் அவ்வளவுதான். ஆனா அவன் வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க அப்ப அங்க போனா நான் சந்தோஷம் உச்சம் பெறுகிறேன். அதே என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அங்க மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க, அங்க போனா சைலன்ஸ். ஏன்? அங்கு நான் நீச்சம் பெறுகிறேன், பேசக்கூடாது, பெரியவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி நான் எங்க ரொம்ப ஆட்டமா ஆடுறேன் சந்தோஷமா இருப்பேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல. நான் எங்க அமைதி காப்பேன்னா நான் நீச்சமாகிற இடத்துல. என் பவர்லாம் போச்சு, இங்க மத்தவங்க எடுக்கிறதா முடிவு. நான் எங்க ஆட்சி பெறுறேன்னா என்னோட சொந்த வீட்டுல. வித்தியாசம் அவ்வளவுதான். இப்போ சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரா, தன்னுடைய பலன்களை இருநூறு மடங்கு அள்ளித்தரப் போகிறார். எப்ப இருந்து? ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து யார் யாருக்கு ஒரே ஈவனா அள்ளித்தரப் போகிறார், யாருக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் பார்ப்போம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கிறது சார்? சிம்மராசிக்காரர்கள்னாலே உங்களுக்கு ஒரு சிரிப்பு சார், கண்டிப்பா. ஏன்னா சிம்மராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள்லாம் லவ் பண்றதே ஒரு ஸ்டைலு. சிம்மராசிக்காரர்கள் ஒரு பண்டிகை கொண்டாடுறது ஒரு ஸ்டைலு, நடந்து வர்றது ஒரு ஸ்டைலு, உட்கார்றது ஸ்டைலு, அண்ணன் எந்திரிச்சா மாசு, நின்னா மாசு, உக்காந்தா மாசு. இது உங்க தப்பு இல்லை, அப்படியே ஊசி போட்டு ஊசி போட்டு உங்களை ஏற்றி விட்டாங்க இந்த சமுதாயமும் மீடியாவும். மூன்று பத்துக்குடைய சுக்கிரன் உச்சமாகும் பொழுது தொழில் அபிவிருத்தி அடைகிறது. முதல்ல இந்த உலகம் நமக்கான திறந்த உலகம் என்பதில் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த உலகம் நமக்கான உலகம். இந்த உலகத்திலே நாம் எதை தேடி ஓடுகிறோமோ, எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான ஒரு வாசகம் எனக்கு புரியறதுக்கே நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு. நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் எதை புரி தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை அப்படி அடையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்காக காத்திருக்கு. என்னிடம் வந்து அடைவாயாக. என்னிடம் நீ அடையணும்னா நீ இப்படிப்பட்ட ஒரு பிராண்டோட வரணும், வரும்போது நீ என்னிடம் அடைவாய்.
அப்படிங்கிற பிளெஸிங் உங்களுக்கு கொடுக்குது. ஆனால் நாம் நம்மை தகுதிப்படுத்த முயற்சி செய்வதே இல்லை. மனசாட்சி கை வச்சு சொல்லுங்க, ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வாங்கினவங்களெல்லாம் சொல்கிறேன், எத்தனை பேருக்கு இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேச தெரியும்? எத்தனை பேருக்கு ஒரு இன்டர்வியூ ஹேண்டில் பண்ண தெரியும்? எத்தனை பேருக்கு ஒரு பிரச்ச பிரச்சனையை சுச்சுவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது? நம்ம வாயை திறந்தாலே வேற வேற வார்த்தைகள் தான் வருது இப்போ. காரணம் என்னவென்றால் நாம் நம்மை தகுதிப்படுத்தி கொள்ளவில்லை. நமக்கு நம்ம சொல்ல வர்றதை கூட இங்கிலீஷில் ஸ்மார்ட்டாக யார்கிட்ட என்ன ஒர்க் வாங்கணுங்கிறது எனக்கு தெரியும் சார், அதை நான் அவங்கள்ட்ட இருந்து அவுட்புட் வாங்கி இதை பண்ணுவேன் சார்னு சொல்ல தெரியல, பேச தெரியல. நம்மளோட பெரிய பிரச்சனையே எக்ஸ்போசர்ஸ் இல்லை. நமக்கு திறமை இருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம திறமையை மற்றவங்களுக்கு காட்டணும், அதான் முக்கியம். ஸோ மூன்று பத்து கோடி உச்சமாகும் பொழுது உங்கள் வேலைகளை பகிர்ந்தளிக்கக்கூடிய லீடர்ஷிப் வந்து சேரும். நான் ஒரு இடத்துல இருந்தேன், நானே மிஷின் தான் ஓட்டிட்டு இருந்தேன், என்ன போய் சூப்பர்வைசர் ஆக்கிட்டாங்க. இப்போ எனக்கு கீழே பதினஞ்சு மிஷின் ஓடுது. அப்போ மிஷின் ஓட்டும் போது இருந்த அனுபவம் வேற. மிஷின் ஓட்டும் போது என்ன பண்ண, வணங்கண்ணே, என்ன பெரிய சாமிண்ணே, வேலையை முடிச்சிடலாமா, மணி மூணே கால் ஆகுது, மூஞ்சி கழுவிட்டு இருந்தால் கரெக்டாக இருக்கும், இப்படி பேசிட்டு இருந்த நீங்க இப்போ பத்து மிஷின் ஓடுது. எப்பா வேலையை பாருங்க பாப்பா, டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க, டார்கெட் அச்சீவ் பண்ணாலாம் ஓவர் டைம் பாருங்க அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கே நீங்க ஒரு வித்தியாசமா தெரிவிங்க. என்னடா நேற்று வரைக்கும் நம்மகிட்ட ஃப்ரெண்டா இருந்தா இன்னைக்கு நம்ம ஓவர் டைம் போடுறானா, நீங்க ஓவர் டைம் போடுற அளவுக்கு பெரிய ஆயிட்ட நீங்க அப்படிங்கும்போது நீங்க அதை சாஃப்டா புரிய வைக்கணும். என்னென்ன பண்றது, வாழ்க்கையில முத முதல்ல கிடைச்ச சான்ஸ்னே, என்னையும் ஒரு சூப்பர்வைசராகி ஒரு முதலாளி அழகு போகிறாரு, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னா சரியும் பாரு. அந்த அந்த நேரத்தில் நீங்க கொடுக்குற ப்ளீஸ் ரெக்வஸ்ட் இதே தான், தம்பி இதோட முடிச்சுக்கலாம்டா, அண்ணனுக்கு உடம்பு முடியலடா, நாளைக்கு பார்த்துக்கலாம், பரவாயில்லண்ணே சரிண்ணே. அது சொல்ற மெத்தடாலஜின்னு ஒன்று இருக்கு. அந்த மெத்தடாலஜி நீங்க ஹார்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆக்சுவலி இந்த டைம் ஸ்லாட் வந்து இன்னைக்கு டுடே ஓவர் அப்படின்னா எனக்கு ஒரு டைம் ஸ்லாட்டே இல்லை, நான் அடுத்த வாரம் பார்த்துக்கலான்ட்டு போயிடுவாங்க. வேற எல்லாரும் இந்த உலகத்துல பெரிய ஆள் தான். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மரியாதையா கேட்டு பழகுங்க. மூன்று பத்து கூடியவர் உச்சமாகும் பொழுது அடுத்தவர்களை மட்டும் மதிக்க கற்றுக்கொண்டால் நீங்கள் உங்களை அசைச்சிக்க முடியாது. அது எப்படி சார் அடுத்தவனுக்கு மதிக்கிறது? நான் போய் என் லெவலுக்கு இவனுக்கு போய் குட் மார்னிங் வைக்கணுமா சார்? பரவாயில்ல சார், பரவாயில்ல வைங்க. இப்ப என்ன, நீங்க ஒரு குட் மார்னிங் வச்சீங்கன்னா அவன் பதிலுக்கு உங்களுக்கு குட் மார்னிங் வைப்பான். எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர் குட் மார்னிங் சொல்லி குட் மார்னிங் சொல்லி அந்த அங்க இருக்கிற செக்யூரிட்டி ஆரம்பிச்சு சீனியர் ஆபீசர் வரைக்கும் என்ன வேலைக்கு எடுக்கலாமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அம்மாவோட இந்த ஆள் இவ்வளவு பணிவா இருக்கானே, பல விதமான கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுவானேன்ட்டு நீங்க வேணா இந்தியன் பேங்க்ல வேலையை ரிசைன் பண்ணிட்டு என்கிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டீங்கன்னா அந்த கெட்டதிலும் ஒரு நல்லது. ஒரே விஷயம் என்ன, பணிவு. பணிவு.
செக்யூரிட்டிக்கெல்லாம் குட் மார்னிங் சொல்லணுமான்னு நீங்க ஏன் யோசிக்கல? சொல்லி தான் பாருங்களேன், பதிலுக்கு ரெண்டு குட் மார்னிங் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் எதை தருகிறீர்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது. மூன்று பத்து கோடி உச்சமாகும் பொழுது அனைவரையும் மதியுங்கள். அண்ணே அண்ணே வாய்ப்பு அண்ணே அண்ணே வாய்ப்பு இருந்தால் கொடுங்கண்ணே, நான் பண்றேனே, அண்ணே நான் சும்மா தானே இருக்கேன். நிறைய பேர் சும்மா இருக்கேன்னு சொல்றதுக்கே வெக்கப்படுறது இல்லை. ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப கமிட்டடு. சாயந்தரம் யூஎஸ் ஃப்ளைட்டில் ஏறிட்டு நாளான்னைக்கு மலேசியா போயிட்டு ஒன்றும் இல்லை, இங்கே தான் பெருமாள் கோயிலில் போய் புளியோதரை தின்னு உட்காந்துருப்பான். அது எதுக்குடா இந்த மான, அது அப்படி சொல்லக்கூடாதுனே, எதுக்குடா இந்த மானகெட்ட பொழப்பு. சிம்பிளா இருங்க, ஜாலியா இருங்க. மூன்று பத்து கூடியவன் வியாபாரம் ஆனா வியாபாரம் ஆச்சுன்னு சொல்லுங்க. வியாபாரம் ஆகலைன்னா வியாபாரமே இல்லைப்பா, நான் வந்து போட்டு உட்காந்துருக்கப்பான்னு சொல்லுங்க. நாலு பேர் ஹெல்ப் பத்தி பண்ணுவான். ஹெல்ப் பண்றவனையும் பயம் பயத்தை காட்டி பண்றவனையும் பண்ண விடாம கெடுத்துக்காதீங்க. மூணு பத்துக்குடைய சுக்கிரன் உச்சமடைவதால், பத்துங்கிறது என்னன்னா தொழில் ஸ்தானம், தொழில் அபிவிருத்தி அடையும். ஆனால் அது அபிவிருத்தி அடைய வைக்கிறது உங்க கையில இருக்கு. நான் சொல்ற இந்த குட் மார்னிங் பாலிசி தான். எல்லாருக்கும் காலை வணக்கம் சொல்லுங்க. அட தம்பி வணக்கம் தம்பி, வந்துருங்க தம்பி, வாங்க போங்க. இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாங்க போங்க அதுவா வரும். நீங்க அவனை ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவன் திருப்பி உங்களுக்கு ஒரு வார்த்தை, உங்களுக்கு தான் அசிங்கம். ஜாகிரதையா இருங்க. மூன்று பத்து கூடியவர் உச்சமடைகிறார். சிம்மராசிக்காரர்கள் காட்டில் சிறப்பு. ஜோபிலாம் பணம், விரலெல்லாம் பணம். ஒய்ஃப் சம்பாதிக்கிற காசு வேற, வாடகைக்கு வேற வரப்போகுது, அவளுக்கு வேற இன்க்ரிமெண்ட்டு. ஒரே யாருக்கு இன்க்ரிமெண்ட்டோ இல்லையோ அவளுக்கு இன்க்ரிமெண்ட்டுக்கு நம்ம சந்தோஷப்படுறோம். ஏன்னா வாடகை ஒன் இயர் அக்ரிமெண்ட் பீரியட் முடிஞ்சுது, மேபி ஐயாயிரம் ஏற்றுவான், அதையும் அதை வச்சு ஓட்டிடலாம். எதையுமே ஒரு பாலிடிக்ஸாக திங்க் பண்ணுங்க, லைஃப் ஜாலியாக இருக்கும். என்ன திட்டினா இப்போ என்ன, நம்ம தம்பி சதீஷ் விடுவா, நம்மளை மானம் கேட்டு கேள்வி எவனா கேட்டிருக்க போகிறான், சரின்ட்டு மறந்துடுங்க, அவ்வளோதான். அதனால ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் பங்கு கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் நாங்கள் பண்ணி தருகிறோம். மிக குறைந்த விலையில புக் பண்ணிக்கோங்க, பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.